Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து நைட்டு டின்னருக்கு சப்பாத்திக்கு வந்து சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். அது வந்து ஸ்வீட் கார்னை வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் கார்ன் கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கேங்க. ஆனியன் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு முந்திரி பருப்பு ஒரு 4லேருந்து 5 முந்திரி பருப்பு முழு பருப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, கொஞ்சமாக வந்து ஜீரகத்தூள். இது வந்து கேப்சிகம் வந்து நான் நம்ம இந்த க்யூப் க்யூபாக கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் அதேமாரி மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்து அதேமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு முடி தேங்காய், கால் முடி தேங்காய் எடுத்துக்கோங்க நம்ம கிரேவி அரைக்கிறதுக்கு. வானல் வச்சு காஞ்சதும் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்து நல்லா உருகுனதும் நம்ம ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா அந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கார்ன் நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்குனதும் இதை எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இந்த பட்டர்லேயே கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம கிரேவியில் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வதக்கி நம்ம எடுத்தோம்னா பட்டரில். அதனால் கொஞ்சம் நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டர் நல்லா உருகண்டும் கட் பண்ணி வச்சுருந்தா கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். இந்த கேப்சிகம் வந்து ரொம்ப குக் ஆகணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. கேப்சிகம் நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கினதும் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கேப்சிகம் ஆனியன் சேர்த்து நல்லாவே ஒரு 3 நிமிஷம் நல்லாவே வதங்கி எடுத்துங்க. இப்போ இதையும் வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். இப்போ அந்த வானல்லே ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையல் எண்ணெய் தான் சேர்க்குறேன். அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் திக்காக வரும்.
இப்போ மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருந்தேன். அந்த தக்காளி வந்து கட் பண்ணி நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இந்த சைஸுக்கு நான் ரெண்டாக கட் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த சைஸுக்கு ஒரு பழம் எடுத்துருக்கேன். இதை நல்லா கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லாவே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்துருந்தேன். இஞ்சி பூண்டு போட்டு பச்சை வாசனை நல்லாவே போயிடுது. இப்போ நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லாவே தக்காளி போட்டு நல்லாவே வதங்கிட்டுருங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களை காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. நான் 1லேருந்து ஒரு 1.25 ஸ்பூன் காரத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலராக வேணும், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் கிரேவி அப்படின்னா காஷ்மீரி மிளகா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா பார்க்குறதுக்கு வந்து நல்லா கலராக சூப்பராக லுக் நல்லாயிருக்கும் கிரேவி பார்க்குறதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள்லாம் எல்லாமே போட்டு கொஞ்சம் நான் பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, நம்ம மசாலாலாம் சேர்க்கல. ஏன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருந்தாக்க கருகிடுங்க, ஒரு மாதிரி டேஸ்ட்டுமே மாறிடும். கிரேவியுமே அந்த பார்க்குறதுக்கு அந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் மசாலா சேர்க்கக்குள்ள எப்பயுமே வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் பச்சை வாசனை போனதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த தக்காளி அரைச்சேன் இல்லையா, அதுலேருந்து ஜார் அரைச்சி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த அளவு உங்களுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா கொதிக்கட்டும். மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் நல்லாவே கொதித்து வரட்டுங்க. இது மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ இந்த கிரேவி கொதிக்கிறதுக்குள்ள ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்து நம்ம அதுக்கு வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 4 முந்திரி பருப்பு, முழு முந்திரி பருப்பு 4 எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இன்னும் நல்லாவே கொதிக்கட்டுங்க. கிரேவி இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். தேங்காய் வந்து நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு கிரேவியும் நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்கும், பார்க்கவும் நல்லா கொஞ்சம் க்ரீமியாக இருக்குங்க. அதனால் தேங்காய் வந்து கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கிரேவி நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதும் நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம அந்த ஜார் மட்டும் கொஞ்சமாக அலசி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க, கிரேவி வந்து அப்புறம் திக்காக இருக்காது, நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் பார்த்து திட்டமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரம் தேங்காய் ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். கிரேவி நல்லாவே திக்காகிடுது. இப்போ நம்ம வந்து பட்டரில் சேர்த்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா ஸ்வீட் கார்னை, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கேப்சிகம் ஆனியன் கட் பண்ணி அதையும் வதக்கி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. ரொம்ப குக்காக வேணாம், ஏன்னா நம்ம வந்து அதை நல்லா பட்டரில் வந்து நம்ம வதக்கி தான் எடுத்து வச்சுருந்தோம். ரொம்பவும் குக் ஆகக்கூடாது. அதனால் ஒரு 2 நிமிஷம் அப்படியே அப்படியே கொதிக்கிட்டோம். அந்த கிரேவி வந்து நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. அதனால் லாஸ்ட்டாக கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து சூப்பராக வந்து சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. சப்பாத்தி தாங்க நான் அந்த கிரேவி வச்சுருக்கிறேன். நான் சப்பாத்தி எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வந்து சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ரெஸ்டாரண்ட்லாம் போய் சாப்பிடுவோம்ல, அதே டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.